விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ள பாப்பநத்தம் ஆற்றுப்பகுதியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆற்றுப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். தற்பொழுது விருதுநகர் மாவட்டத்தில் ஆற்றுப்பகுதியில் திடீர் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. வனத்துறையினர் பொதுமக்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர்? அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்திருக்குது. இங்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில வந்து அத்தி கோயில் ஆற்றுப்பகுதி, பாப்பநத்தம் கோயில் ஆற்றுப்பகுதி மற்றும் சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில் ஆற்றுப்பகுதியில் உள்ளன. இந்த நிலையில வந்து கடந்த சில தினங்களாகவே வத்திராய் பகுதியில் வந்து பரவலான மழை பெய்து வருவதால் வனப்பகுதியில் வந்து ஆற்று பகுதிகளில் நீர்வரத்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து 2 நாட்களாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில வந்து மழை பெய்து வருவதால வந்து அருவிகளில் வந்து வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நிலையில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில வத்திராயிருப்பு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள பாப்பநத்தம் கோயில் மலைப்பகுதியில மதியம் பெய்த மழையில வந்து திடீர் காற்றாட்டு வெள்ளம் ஏற்பட்டது. அதே போல வந்து செண்பகத்தோப்பு அருவியிலேயே காற்றாட்டு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. செண்பகத்தோப்பு ராக்காச்சியம்மன் கோவில் ஏற்கனவே சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு நாளை முதல் 5 நாட்கள் பிரதோஷம் பௌர்ணமி நாட்களை வந்து பக்தர்கள் செல்ல வேண்டாம் என வனத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று விடுமுறை தினம் என்பதால் வந்து பொதுமக்கள் யாரும் குளிக்க வர வேண்டாம் என வனத்துறையினர் வந்து தொடர்ந்து அறிவித்துக் கொண்டு வருகின்றனர். காவல்துறையினர் வனத்துறையினர் வந்து ஆற்றுப்பகுதியிலையும் அதே போல செண்பகத்தோப்பு பேச்சியம்மன் கோவில் ஓடை, வத்திராயிருப்பு பகுதியில் உள்ள பாப்பநத்தம் ஓடை உள்ளிட்ட பகுதியில வந்து தொடர்ந்து பாதுகாப்பு நிலையம் போலீசாரும் வனத்துறையினரும் ஈடுபட்டு வராங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.